DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கு வாய்ப்புண்ணையை பற்றி நம்ம பார்க்கலாம். நிறைய பேருக்கு இருக்குது. இதுக்கு பல்வேறு காரணங்கள். முதற் காரணமாக ஒரு சத்து குறைபாடு, விட்டமின் டெஃபிஷியன்சினால் இந்த வாய்ப்புண் வரலாம். அல்சர் இருந்தால் கூட, குடல் புண் இருந்தால் கூட என்னாகும், இந்த வாய்ப்புண் வரலாம். அதிகமாக காரமாக சாப்பிட்றது, ரொம்ப சூடாக சாப்பிட்றது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, அதே போல் மலச்சிக்கல் இருக்கிறது, நிறைய மருந்து மாத்திரை சாப்பிடுவாங்க. இப்படி பல்வேறு காரணங்கள். அதற்கு பிறகு தலையில் எண்ணெய் வைக்க மாட்டாங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிக்க மாட்டாங்க. இந்த காரணங்கள் எல்லாம் என்ன சேர்ந்து என்னாகும்னா இந்த வாயில் வந்து புண்ணாயிடும். இதை வந்து எளிய முறையில் நம்ம குணப்படுத்த முடியும். முதல்ல தண்ணி நிறைய குடிக்கணும். 2லிருந்து 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். உணவில் காய்கள், கீரைகள், பழங்கள் அதிகமாக சேர்த்துக்கொள்ள வேண்டும். உணவில் வந்து காரம், புளிப்பு, உப்பை வந்து குறைக்கணும். உணவில் வந்து தயிர் மோர் சேர்க்கணும். உணவில் வந்து நெய் சேர்த்து கொள்ள வேண்டும். அதே போல் மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். தூக்கம் வந்து 6லேருந்து 8 மணி நேரம் நமக்கு தூக்கம் இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் முறைப்படுத்தி கொண்டு மருந்துன்னு பார்த்தா வெங்காரம், வெள்ளை வெங்காரம் அப்படிங்காங்க, போரக்ஸ், அதாவது சோடியம் போரேட் அல்லது சோடியம் டெட்ரா போரேட் அப்படிம்பாங்க. இந்த வெங்காரத்தை வாங்கி அதை வந்து பொரிக்கணும். அழகாக ஒரு இரும்பு சட்டியில் அதை அதாவது பொன் வறுவலாக அதை பொரித்து நல்லா அரைச்சி நைஸ் பவுடராக அரைச்சி கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த வாய்ப்புண் இருக்கிறவங்க இந்த வெள்ளை வெங்காரத்தை அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் எடுத்து ஒரு டம்ளர் வெந்நீரில் அதை நல்லா கலந்து ஒரு நாளைக்கு 4 முறையிலிருந்து 6 முறை அதை வாய் கொப்பளிக்கணும். அதை வாயில் ஊற்றி குறைந்தது ஒரு 30 நிமிடம் நல்லா வச்சுருந்து அதை கார்கிள் பண்ணணும். அந்த புண்ணு இருக்கிற எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி அதை கார்கிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை துப்பிடணும். இதை தொடர்ந்து ஒரு வாரம் அல்லது 10 நாட்கள் 15 நாட்கள் செஞ்சுட்டு உள்ள மருந்தாக பார்த்தீங்கன்னு சொன்னால் திரிபலா சூரணம், கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய் இந்த மூன்றும் சேர்ந்த திரிபலா சூரணத்தை வாங்கி அது 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் எடுத்து தேனில் அல்லது நெய்யில் குழச்சி இதை நீங்கள் உள்ளே சாப்பிட்டுட்டு உணவில் வந்து சத்தான காய்களை, கீரைகளை, பழங்களை, பயிர் வகைகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு எண்ணெய் தேய்ச்சி குளித்து தலைக்கு எண்ணெய் வச்சு பாருங்கள். இந்த வாய்ப்புண் எவ்வளவு நாட்கள் உங்களுக்கு இருந்தாலும் இந்த வெங்கார பொடியை வாய்க்கு ஒப்பளிக்கிறது மூலமாக இந்த திரிபலா சூரணத்தை தேன்லையும் நெய்யிலையும் சாப்பிட்றது மூலமாக அந்த வாய்ப்புண் வந்து படிப்படியாக போயிடும். அடுத்தது இந்த மாசிக்காய் இருக்குது பாருங்கள், அந்த மாசிக்காயும் தேங்காய் பால் எடுத்து என்ன பண்ணுவாங்க, இந்த தேங்காய் பாலில் இந்த மாசிக்காய் பொடியை போட்டு காய்ச்சி எண்ணெய் எடுத்து வச்சுக்குவாங்க. மாசிக்காய் எண்ணெய் அப்படின்னு சித்த மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த மாசிக்காய் எண்ணெயை வாங்கி அதை என்ன பண்ணலாம், 10லேருந்து 20 ml எடுத்து நல்ல வாயில் ஊற்றி கொப்பளித்து உள்ளே விழுங்கிடலாம். இதை வந்து ஒரு நாளைக்கு 2 வேளை 3 வேளை தொடர்ந்து செய்யலாம். இதை நீங்கள் ரெண்டில் எது வேண்டுமானாலும் மருத்துவர் ஆலோசனையோடு நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தினா இந்த வாயில் வரக்கூடிய புண்கள் எதுவாக இருந்தாலும் படிப்படியாக ஒரு வாரம் 10 நாள் 15 நாளில் சரியாயிடும். அதற்கு பிறகு விட்டமின் டெஃபிஷியன்சி ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். அந்த விட்டமின் டெஃபிஷியன்சி ஏதாவது இருந்தது, சத்து குறைபாடு இருந்தால் அதற்கு உரிய மருந்துகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரும்பு சேர்ந்த மருந்துகள், அதாவது பார்த்திங்கன்னு சொன்னால் சித்த மருத்துவத்தில் அயச்சிந்துரம், அயகாந்த சிந்துரம், அன்னபேதி செந்துரம், இப்படியெல்லாம் நிறைய மருந்துகள் இருக்கிறது. திரிபலா கற்ப மாத்திரை, கரிசாலை கற்ப மாத்திரை, இதெல்லாமே சித்த மருந்து கடைகளில் கிடைக்கும். எதுவாக இருந்தாலும், எந்த மருந்தாக இருந்தாலும் சித்த மருத்துவர் ஆலோசனையோடு நீங்கள் வாங்கி பயன்படுத்தினா எந்த விதமான பயமும் இன்றி பக்க விளைவுமின்றி அந்த நோயை வந்து நம்ம முழுமையாக குணப்படுத்த முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.